சங்கமுட்டி எல்லதான் எல்லதான் எல்ல. இன்னைக்கு இந்த இடத்துல மதுரை பாண்டி வருந்தி மதுரை பாண்டிச்சாமி நடத்த வச்சிருக்காங்க. அதனால இந்த இடத்துல மதுரை பாண்டியோட ஆசி இருக்குதா, அருள் இருக்குதான்னு பார்க்கக்கூடிய நேரம் சாமி அழைக்க போறேன்.
பார்க்கணும்ல.
பச்சை குழந்தை கூட யாரும் படுத்து தூங்கக்கூடாது ஐதீகம்.
ஆமா.
யார் படுத்து தூங்கினாலும் கொஞ்சம் தட்டி எழுப்பிட்டு இருங்கம்மா. மீறி படுத்து தூங்குறாங்க அப்படின்னா படுத்து தூங்குற தோஷம் இல்ல.
சரி
பக்கத்துல யாரெல்லாம் அப்படி படுக்க வச்சுட்டு தட்டி எழுப்பாம பார்த்துட்டு இருக்கீங்களோ அவங்க மேல தோஷம்.
சரி,
ஏமன தோஷம் இல்ல, எனக்கு தெரியாது. நல்லதுதான் சொல்லுவேன். நம்ம வாசல் தான் சங்கமுட்டி எல்லாரும் மகளிர் அனைவரும் இணைந்து இந்த நாடகத்தை ஏற்பாடு செஞ்சிருக்கீங்க. இந்த விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு இந்த இடத்துல அதுவும் மதுரை பாண்டி நாடகம் வச்சிருக்கீங்க. மதுரை பாண்டினா சாதாரணப்பட்டவர் இல்ல. மதுரை பாண்டி தொட்டு யாரு கெட்டதா சரித்திரம் இல்லை. வாழ வைக்கக்கூடிய தெய்வம், அள்ளி கொடுக்கும் வள்ளல், அப்படிப்பட்ட தெய்வத்தை நடத்த வச்சிருக்கீங்க. மதுரை பாண்டிய வந்து வைக்கக்கூடிய நேரத்துல இந்த பெரியவர்கள் எழுப்பிட்டு ஆடி வந்து அமைச்சிருவாங்க. எல்லாத்து மேலேயும் இணைய மாட்டார் மதுரை பாண்டி. இந்த காத்து கருப்பு பேய் பிசாதுங்கிறது வேற நாடகம். மதுரை பாண்டி தொட்டா மட்டும்தான் எல்லைக்கு வர முடியும்.
ஆமா.
மதுரை பாண்டி எல்லாத்துக்கும் இணைய மாட்டார். தொட்டார்னா எல்லைக்கு விட்டுருக்குமா? யாரும் அமைக்க பிடிக்க வேணாம். வெள்ளச்சாமிக்கு பிடிச்சது விசில் சத்தம், வெள்ளையமலை பிடிச்சது கொலவ சத்தம், மதுரை பாண்டி முடிக்கு பிடிச்சது கும்மி சத்தம்.
சரி, என்னது? ஆமா,
மதுரை பாண்டி அழைக்கிற நேரத்துல எல்லாரும் தலைக்கு மேல கை தூக்கி, சிரசுக்கு மேல கை தூக்கி, எல்லாம் கை தட்டுமா?
என்ன கைது?
கை தட்டு உட்கார்ந்தாரும் வெக்கப்படாம கை தட்டி. மனுஷனுக்கு வெக்கப்படலாம், மதுரை பாண்டிக்கு வெக்கப்படக்கூடாது.
ஆமா.
பாடா பாண்டி, பாண்டி உனக்குன்னு பிள்ளை இருந்தா, உனக்குன்னு நாதி இருந்தா துள்ளி குதிச்சு எல்லைக்கு ஓடி வா. உன் தெய்வ சக்தி இருக்க எடுத்து காட்டணும். ஆடி வாடா பாண்டி, ஓடி வாடா, வாடா பாப்போம். ஹலோ, அடனைக்கு மதுரை கடை சந்தனம்மா, அட உனக்கு மதுரை கடை சந்தனம்மா, ஏ உத்தபடி வண்டி ஐயா, அட உனக்கு மானாமதுரே சேவல் கட்டம்.
மதுரை கடை சந்தனமா, மதுரை கடை சந்தனமா, வாடகை சேவல் கட்டா.
அட உனக்கு சுருட்டு மணக்குதடா, அட உனக்கு சுருட்டு மணக்குதடா, ஏ முத்தமுடி வாட்டி, அடனைக்கு சுடமகளே ஓடி வாடா, ஓடி வாடா, ஓடி வாடா.
இன்னைக்கு சுட்டு மணக்குதடா, சுட்டு மணக்குதடா, ஓடிவாடா.
வாடா வாடா வாடா. அடனைக்கு மதுரை ஜில்லா நேர் பிடிச்சி, அட மதுரை ஜில்லா நேர் பிடிச்சி, ஏ உத்தமடி மாட்டி இன்னைக்கு மன்னவனே வந்துரையா வந்துரையா வந்துரையா.
மதுரையத்தனை கொடுத்தி, மதுரையத்தனை கொடுத்தி, என் உத்தம பாண்டியை அடி ஓடி வரே வேண்டுமையா.
வாடா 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 வாடா. அட உனக்கு நெத்திக்கு நிலமலடா ஏ உத்தமடி பாண்டி, அட உனக்கு நெத்திக்கு நிலமலடா ஏ உத்தமடி பாண்டி ஐயா, அட உனக்கு நேரமெல்லாம் சங்குநாதோ.
நெத்திக்கு நிலமாலையா, நெத்திக்கு நிலமாலையா பாண்டி உனக்கு நேரமெல்லாம் சங்குநாதோ.
வாடா வாடா வாடா. கைதல் மாதா கைதட்டு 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 கைதட்டு. ஓடி வாடா ஓடி வாடா ஓடி வாடா. உன் தெய்வ சக்தியை எல்லை கோடி வாப்போம். ஆடி வா ஆடி வா. அடடா மதுரை கடை அண்ணனுக்கு சந்தானமா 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 சந்தானமா. மதுரை அண்ணனுக்கு சேவச்சப்பா. சந்தானமா சந்தானமா. ஆனா சுருட்டு மல்லே பாண்டியா மணக்குதடா மணக்குதடா. பாண்டியா ஓடி வாடா. மணக்குதடா மணக்குதையா. ஆனா மதுரை ஜில்லா பாண்டி தேர் பிடிச்சி தேர் பிடிச்சி அண்ணவனே பாண்டியா ஓடி வாடா. தேர் பிடிச்சி தேர் பிடிச்சி. ஆனா நெத்திக்கிட்டா பாண்டியா நில வளடா நிலமலடா நேரமல்ல பாண்டியா சங்குநாதோ. வாடையா வாடையா. ஆனா அட்டுக்கிட்டா பாண்டியா தண்ணி போட்டா தண்ணி போட்டா அலறுமாடா பாண்டியா செல்வா. தண்ணி போட்டா தண்ணி போட்டா. ஏய் குட்டிக்கிட்டா பாண்டியா தண்ணி போட்டா தண்ணி போட்டா குடுக்குதடா பாண்டியா செல்வா. தண்ணி போட்டா தண்ணி போட்டா. மதுரை ஜில்லா பாண்டி பேர் குடிச்சி பேர் குடிச்சி. அட மன்னவனே பாண்டி ஓடி வாடா.
தண்ணி கொண்ட பாண்டி அலறுவாடா விச்சருவா.
தண்ணி கொண்டா
குட்டி கீட்டா தண்ணி கொண்ட பாண்டி குலுங்குவாடா விச்சருவா. இந்த ஊர் தெய்வம் திருப்பிச்சு நிக்குதுமா? யாருக்கு யாருனால பார்க்கணும்? இந்த காத்து கருப்பு பேய் பிசாசு வேற. மதுரைப்பாண்டி தொட்டா மட்டும்தான் எல்லைக்கு வர முடியும். அதனால மதுரைப்பாண்டி தொட்டா அமைக்க பிடிக்க வேணாமா? கை தட்டுக்கு குலவ சத்தம் கும்மி சத்தம் தான் அந்த மதுரைப்பாண்டிக்கு வந்தது. ஓடி வாடாப்போம். உன் தெய்வம் இந்த இடத்துல இருக்கிற நிலைனா உண்மை எல்லைக்கு ஓடி வரணும். ஆடி வாப்போம். உன் பிள்ளையாரு வாடா. உம் பாண்டி வெள்ள குதிரையேறி, அட நீ வெள்ள குதிரையேறி நீ ஒத்த விடு வண்டி ஐயா, நீ வேகமாக வந்துரையா வந்துரையா வந்துரையா.
வெள்ள குதிரை ஏறி வெள்ள குதிரை ஏறி வண்டியை அணி வேகமாக வந்திடையா.
உம் அட உனக்கு வெள்ளி புடியருவா, அட உனக்கு வெள்ளி புடியருவா, ஏ ஒத்த முடி பாண்டி, அட உனக்கு விளையாடு சாட்டையடா.
வெள்ளி புடியருவா வெள்ளி புடியருவா உனக்கு விளையாடே அட்டையடா.
வாடா வாடா. பாண்டி வந்தா நிக்க மாட்டா, என் பாண்டி ஐயா வந்தா நிக்க மாட்டா, என் ஒத்த முடி பாண்டி இன்னைக்கு வரம் கொடுத்தா தப்ப மாட்டா.
வந்தவன் நினைக்க மாட்டா வந்தவன் நினைக்க மாட்டா வர கொடுத்தா வாங்க மாட்டா.
ஆடா ஆடாத கைகளெல்லாம் ஆடாத கைகளெல்லாம் என் ஒத்த முடி பாண்டி, அட நீ ஆட்டி வைக்கும் தெய்வமானா.
ஆடாதவைகளெல்லாம் ஆடாதவைகளெல்லாம் ஆட்டி வச்சு பார்ப்போடா.
அட நீ ஓடாத கைகளெல்லாம், நீ ஓடாத கைகளெல்லாம் ஏ பொல்லாத பாண்டி நீ ஓட்டி வச்சு பாப்பவா.
ஓடாதவைகளெல்லாம் ஓடாதவைகளெல்லாம் ஓட்டி வச்சு பார்ப்போடா.
வாடா வாடா. அங்கே வாராடா பாண்டி வாராடா, வாராடா வாராடா, வையத்துறை வையத்துறை பேரழகே ஓடிவாடா
ஆறாரா வாராரா ஆறாரா வாராரா வாராரா வாராரா.
வாராடா வாராடா. ஆட வந்தாங்களோ பாண்டி நிக்க மாட்டா நிக்க மாட்டா.
எடுத்தா பாண்டியா தப்ப மாட்டான், நிக்க மாட்டான், நிக்க மாட்டான். ஆனா ஓடாத ஓடாத கைகள் எல்லாம் கைகள் எல்லாம் ஒட்டி வச்சு ஒட்டி வச்சு காப்ப.
நிக்க மாட்டான்,
வந்தானல்ல நிக்க மாட்டா பாண்டி வளர்ந்து தப்ப மாட்டான்.
நிக்க மாட்டான்,
இந்த ஒரு தீபம் இருக்குமா? எல்லைக்கு வரணும். ஆடுறது பெருசு இல்ல, இந்த காத்து கருப்புலாம் எல்லைக்கு முடியாது. மதுரை பண்ணி தொட்டா மட்டும் தான் எல்லைக்கு வர முடியும். எல்லாம் கை தட்டுமா? எல்லைக்கு வரட்டும். பாண்டி தொட்டு யாரும் கெட்டதில்லை. எத்தனை இடத்துல பாண்டி நாடகம் வரிசை அடிக்கிட்டு இருக்கீங்க. அந்த குடும்பத்தை மேல வச்சு வாழ வைக்கக்கூடிய மதுரை பாண்டி. இந்த வெள்ளைமலைச்சாமி பாதியில விட்டு போயிடும். ஆனா மதுரை பாண்டி மட்டும் அந்த குடும்பத்துல பக்கத்துல யாரும் பாதுகாத்து வரக்கூடிய தெய்வம். என்னைக்கு உசுறு கட்ட காட்டுக்கு போற வரைக்கும் விட்டு போகாது. நல்லது கெட்ட எடுத்து சொல்லும். அப்படிப்பட்ட தெய்வம் மதுரை பாண்டி. பாடா பாண்டி ஓடி வைப்போம். உன் எல்லை எங்க இருக்குன்னு தெரியுமா இல்லையா? எல்லைக்கு வைப்போம். ஏய் அடனி கண்ணு கருத்தவனா, அடனி கண்ணு கருத்தவனா, ஏ உத்தபடி பாண்டி, அடனி கடுங்கோவே காரணடா.
கண்ணு கருத்த வேண்டா, கண்ணு கருத்த வேண்டா, கடுகோமோ காரணடா
அடவோ இடது புறமிசையிலே, அடவோ இடது புறமிசையிலே, என் பொல்லாத பாண்டி உனக்கு ஈசனோட சரமா.
ஈசனோட தரவா.
அடவோ வலது புறமிசையிலே, வலது புறமிசையிலே, ஏ உத்தபடி பாண்டி, அடவோ வல்லவனி நச்சாரமா.
வலது புறமிசையிலே, வலது புறமிசையிலே
உன் பாண்டி வாசல்ல சுருட்டு மணக்குதா இல்லையா? எங்க அந்த சுருட்டு சொந்தக்காரன் ஓடி வாடா பாண்டி பார்ப்போம். ஆனா உனக்கு சுருட்டு மணக்குதடா, சுருட்டு மணக்குதடா. என் உத்தகுடி பாண்டி இன்னைக்கு சுடலே ஓடி வாடா
சுருட்டு மணக்குதுடா, சுருட்டு மணக்குதுடா உனக்கு முத்தமிடி ஓடிவார்.
வாடா வாடா வாடா. ஆடா சுருட்டு நல்ல பாண்டியா மணக்குதடா, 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 மணக்குதடா. பாண்டியா ஓடி வாடா வாடா வாடா. மணக்குதடா, மணக்குதடா. எடுத்து வைக்க எடுத்து வைக்க கால்களுக்கு கால்களுக்கு எடுக்கலாமு எடுக்கலாமு சொல்லலாமா? கால்களுக்கு கால்களுக்கு ஆடா துட்டு வைக்க துட்டு வைக்க கால்களுக்கு கால்களுக்கு அங்கே துட்டு பூவா பாண்டியா சொல்லலாமா? வாடா கால்கள் கால்களுக்கு அட பம்பா நல்ல பாண்டி நிக்க மாட்டா நிக்க மாட்டா வரவெடுத்தா பாண்டி தப்ப மாட்டா. வாடா வாடா நிக்க மாட்டா நிக்க மாட்டா. எல்லாம் கை தட்டுமா, கை தட்டுமா, கை தட்டு, பக்கத்துல கை தட்டு. மதுரப்பாண்டி நினைச்சு கை தட்டு. குடும்பத்துல பக்கத்துல அந்த மாதிரி இருக்கும் மனுஷனுக்கு வேணாம். மதுரப்பாண்டி நினைச்சு கை தட்டு. வாடா. அங்கே வராரடா பாண்டி வராரடா வராரடா வராரடா. ஐயனுரை வையத்தே வராரடா வராரடா. ஏய் ஆட்டுக்குதான் பாண்டியா தண்ணி விட்டா தண்ணி விட்டா அடடா பாண்டியா விச்சருவா நீ விட்டா. அண்ணா கொஞ்சம் வாங்கண்ணே, சொந்தக்காரங்க அண்ணா மைக் இருக்காருண்ணே.
கீழே கீழே கீழே
பொறுமை முக்கியம். அண்ணா சொந்தக்காரங்க வாமா, சொந்தக்காரங்க வாமா, இங்கே வாமா, வாங்கண்ணே வாங்கண்ணே வாங்கண்ணே.
கீழே கீழே.
பொறுமை தாய் மைக்கு தெளிவு வாங்க. பொறு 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 பிடிச்சி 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 மெதுவா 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 பொறுமையா கொட்டாங்க. மதுரை பாண்டிய கொடுத்து அழைச்சிருக்கிறேன். இந்த வெள்ளையமலைச்சாமி கதையை படிக்கல, ரொம்ப பெருமை. ஏன்னா மதுரை பாண்டி தொட்டு யாரும் கட்டதில்லை. நான் படிச்சது முழுசாமே மதுரை பாண்டி கதையை மட்டும்தான். இந்த வெள்ளையமலைச்சாமி கதையை படிக்கிறதுக்கு நான் பொறுமையா இறங்கு இறங்கு இறங்குதாய் இறங்குதாய். இன்னொருத்தர் வந்திருக்காரு, என் பிள்ளை வெள்ளச்சாமி. அப்ப எட்டு அடி வாஞ்சா குட்டி எத்தனை அடி பாயணும்?
அடி
இன்னைக்கு வந்திருக்க குட்டி முப்பத்தி ரெண்டு அடி பாயும். நம்ம பெருங்குட்டி. அதனால விடுமா, நீ அப்படியே உட்கார்தாய், உட்கார். சொல்ல சொல்ல கட்டுப்படணும், உட்கார். மதுரை பாண்டிக்கு இந்த இடத்துல போகிற தெய்வம் அருளாசி இருக்கிற பெரிய விஷயம். எல்லாருமே மதுரை பாண்டிய மனசுல நினைச்சல கை தட்டுமா, கை தட்டு, கை தட்டு, அப்படியே உட்கார்ந்தாய். இந்த இடத்துல நான் சேதுபதி, எனக்கு அப்புறம் என் பிள்ளை வெள்ளச்சாமி வருவேன்.
ஆஹா.
எங்க கையில விகுதி கொடுக்க கூடாது.
ம்.
விகுதி கொடுக்கணும் அப்படின்னா காலையில நாலு மணிக்கு இல கொடுக்காத நேரத்துல பிரம்ம முகூர்த்தத்துல மதுரை பாண்டி முனி தெய்வம் ஒருத்தர் பந்தம் கட்டி ஆடி வருவாரு, காவி குடிப்பாரு.
ஆமா. ம். ம். சரி. ம்.
அவர் கையில தான் விகுதி வாங்கணும், அவரு தான் விகுதி கொடுக்கணும். ஏன்னா நாங்களாம் பாதியில வர கட்ட, பாதியில போற கட்ட
ஆ, பாதியில ஏன் அப்படி சொல்றீங்க? பாதியில வரணும் கதையிலையா?
கதைப்படி பாதியில போயிருவோம் ஐயா. ஆமா, அதனால மதுரை பாண்டிக்கிறத தெய்வம் சுட சுட கட்டுப்படணும். உட்காருதா, உட்காரு உட்காரு உட்காரு. எப்ப கூப்பிடுறோம் அப்ப உட்காரு உட்காரு. விடு, யாருக்கு நீ தொடாதே தொடாதே, உட்காரு உட்காரு உட்காரு. மதுரை பாண்டியில உட்காரு உட்காரு உட்காரு. வந்தது பெருமதை. இந்த வெள்ளையமலச்சாமி கதையை படிக்க வேண்டிய இன்னொரு ஒருத்தர் வருவாரு. மதுரை பாண்டிக்கு இந்த கூட்டம்னா வெள்ளையமலச்சாமிக்கு எத்தனை கூட்டம்னு பார்க்கணும். உட்காருதாய். எல்லாரும் சொல்ல மாட்டாங்க இந்த கதையை, என்ன சொல்லிட்டு போறேன்.
ஆமா. ம்.
மதுரை பாண்டி எல்லையிலிருந்து ஆடி மாசம்லாம் நிக்க வண்டி நிக்க கூட இடம் இல்ல.
ஆமா.
மதுரை பாண்டி முனீஸ்வரர் யாரு அப்படின்னா முன்னொரு காலத்துல மதுரை மாநகரை பாண்டிய நெடுஞ்செழிய மன்னன் என்று ஆண்டு வந்தார்.
ம். சரி.
பாண்டிய நெடுஞ்செழிய மன்னன் மதுரை மாநகரை ஆண்டு வரக்கூடிய வேலையில பிழைக்க வழி இல்லாம பூம்புகார் நகரத்திலிருந்து கோவலனும் கண்ணகியும் மதுரை மாநகருக்கு பிழைக்க போறாங்க.
சரி. ஆஹா. சரி. ஆமா.
வழி கிடைக்காம போகக்கூடிய வழியில அங்க போய் கோவலனாகப்பட்டவன் கண்ணகியோட சிலையை வந்து விற்க போறாரு, செலவுக்கு காசு இல்லாம.
ம். சரி. ஆமா.
அந்த நேரத்துல அது அறியாத மன்னனாகப்பட்ட பாண்டிய நெடுஞ்செழிய மன்னன் என்ன செஞ்சாரு, தன் மனைவியோட சிலம்புதான் திருடிட்டான்னு சொல்லி கோவலனை வெட்டி கொன்றுவாங்க.
ஆமா.
வெட்டி கொன்றது காரணம் யாருன்னா அந்த இடத்துல ஒரு பொற்கொள்ளன், தட்டாசாரி சொல்லுவாங்க.
யாரு? பொற்கொல்லன். ஆமா.
அப்படிப்பட்ட ஆசாரியப்பட்டவர் ஒரு சாபத்தால பொய்யான சாட்சி சொல்லி கோவலன் வெட்டி கொன்றுவாங்க.
ம்.
வெட்டி கொண்டாக கன்னியாகப்பட்டவள் இன்னொரு கார்ச்சிலம் எடுத்துக்கொண்டு, இது என்னுடைய சிலம்பு, என் கணவனை தாங்கள் அறியாமல் கொண்டு விட்டீர்கள் அப்படி சொல்லி மதுரை மாநகரே எரித்து விடுவார்.
ஆஹா. ஆஹா. ஆமா.
அப்பொழுது எதுக்கும் நீதி தேவராக பாண்டிய நெடுஞ்செழியன் என்ன செய்து விட்டாரு, ஆகா நீதி தருவிட்டவனே அப்படிங்கும் போது எனக்கு முத்தி கிடைக்காதா அப்படின்னு மதுரை மீனாட்சி வெட்டக்கூடிய வேலையில இந்த சிவகட்சிமை சிம்மக்கொள் மேடு உத்தமடி மேடு ஊரணிக்கரை சங்க முதல்ல வீட்டிருக்க வேண்டும்.
சரி. ஆஹா.
உனக்கு யாரால் அழிவு நேர்ந்ததோ அதே போல் ஒரு ஆசாரியால் உனக்கு விமோசனம் பிறக்கும் என்று சொன்னார்கள். எங்கிருந்து வந்தார் தெரியுமா? கரூர்ல இருந்து பெரியசாமி ஆசாரி என்பவர் வந்து அந்த இடத்துல, இன்னைக்கு நம்ம பாண்டி கோயில் இருக்குல்ல, அந்த இடத்துல தங்கி இருக்கக்கூடிய நேரத்துல அந்த மன்னரை கற்சிலையா உருவானவர்.
சரி,
அதாவது முன் பிறப்புல பாண்டிய நெடியிலே மன்னப்பட்டவர் முத்தி இழந்து இப்பொழுது செய்த தவறுக்காக பாண்டிச்சாமியாக மதுரை பாண்டியாக மக்களை காத்துக் கொண்டிருக்கிறார். இது தெரிஞ்சவங்க கைதட்டுங்க. இதான் உண்மை கதை. இன்னைக்கு மதுரை பாண்டி அள்ளி கொடுத்த அந்த ஒரு நீதி நேர்மைக்காக தான் இன்னைக்கு ஒரு மன்னனாகப்பட்டவர் தான் இன்னைக்கு வந்து பாண்டி பாண்டி முனியாக மாறி அவதாரம் எடுத்து முத்திலிருந்து வரக்கூடிய மக்களுக்கு நன்மை செஞ்சுட்டார். ஏன்னா அன்னைக்கு தவறு செய்து ஒரு கொலை செய்து விட்டமே என்ற குற்ற உணர்ச்சியால இன்னைக்கு முத்தி அடைஞ்சு மக்களை நன்மை செய்து கொண்டிருக்கிறார் என்பதை தெரிந்து கொண்டு தாய் உட்காரணும். மதுரை பாண்டியனை கட்டுப்பட்டு உட்கார் உட்காரு, கூப்பிடும் போது வரணும். உட்கார் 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 உட்கார், சொல்லு கட்டுப்படணும். மதுரை பாண்டியனா உட்காரணும். வேற எல்லாம் சாப்பிட்ட உள்ள வச்சிருக்கிறேன், என் கதை வேற மாதிரி. உட்கார் உட்காரியா. நண்பரை கூப்பிட்டு வேட்டைக்கு போயிருமா?
ஆமா போயிடலாம்.
கூப்பிட்டா ஓடி வருவாரா முத்து ராஜா? குதி போட்டு ஆடி வருவாரா?
கூப்பிட்டு வருவாளா? குடும்பத்து அடி வருவாளா?
அவரை கூப்பிட்டா ஓடி வருவாரா? முத்து ராஜா குதி போட்டு ஆடி வருவாரா?
கூப்பிட்டு ஓடி வருவாளா? குடும்பத்து அடி வருவாளா?
அவரை கண்டா வர சொல்லுங்க, அவரை கையோடு கூட்டி வாருங்க. அவரை கண்டா வர சொல்லுங்க, அவரை கையோடு கூட்டி வாருங்க.